Ananth view அன்பு சொந்தங்களுக்கு இந்த நேர வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் காணொலியில பார்க்க போற விஷயம் வந்து ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்காவினுடைய அதிரடி அறிவிப்பு. அதாவது ஊடக சுதந்திரங்கள் மட்டுப்படுத்தப்பட மாட்டாது என்று சொல்லி நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அறிவிச்சிருக்கிறார். அது தொடர்பாகவும் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த வடமராட்சி பகுதியிலேயே மூன்று வயது நிரம்பிய ஒரு ஆண் குழந்தை தவறுதலாக கிணத்தில் விழுந்து பலியாகியுள்ளது. அது சம்பந்தமாகவும் அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஏற்கனவே இந்த புயல் மழை எல்லாம் வந்து அடிச்சு எவ்வளவு சனம் இடம்பெயர்ந்திருந்து எவ்வளவு பிரச்சனைகள் எல்லாம் இடம்பெற்று மக்கள் வந்து தங்களுடைய பொருளாதாரத்தை இழந்து வாழ்வாதாரத்தை இழந்து இன்னும் ஒரு ஒரு கிழமை கூட ஆகல. திருப்பவும் ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு மற்றும் பதிமூன்றாம் திகதியில வடக்கு கிழக்கு மற்றும் ஊவா மாகாணத்துல பாரிய மழை ஒன்று இடம்பெற போதாம். அது சம்பந்தமான செய்திகளையும் தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம். இன்றைக்கு நீங்கள் Ananth வியூவை புதுசா பாக்குறீங்களா இருந்தா Ananth வியூவுக்கு ஆதரவு தர்ற முகமா இந்த செய்திகளை பார்வையிடணும் என்று கருத்துல கொண்டு Ananth view YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வாங்கோ காணொலிக்குள்ள போவோம். முதல்ல வந்துட்டு பார்ப்போம் இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஒரு கோரிக்கை, அதாவது கோரிக்கைன்றதை விட நிபந்தனை, டிஜிட்டல் மீடியா ஊடகங்கள், அதாவது ஊடக சுதந்திரத்தை தான் ஒருபோதும் கட்டுப்படுத்தவோ தடை செய்யவோ தங்களுடைய அரசாங்கத்துல எந்த வித எதிர்பார்ப்பும் நோக்கமும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். இப்ப பாத்தீங்கன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர் தங்களுடைய அரசாங்கத்தில இருந்து எல்லா அரசாங்கத்தையும் விட வித்தியாசமான ஒரு அரசாங்கமா கொண்டு போகணும் என்ற நோக்கில தான் மக்கள் எல்லாருக்கும் ஒரே நோக்கத்துல மக்களையும் சமமாக மதித்து எல்லா மக்களுக்கும் ஒரே மாதிரியான செயற்பாடுகளை தான் செயற்திட்டங்களை தான் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில டிஜிட்டல் பொருளாதார அமைச்சரா நேற்றைய தினம் தனது பொறுப்புகளை பொறுப்பெடுத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தான் இந்த டிஜிட்டல் ஊடகங்களுடைய பிரதானிகளோட இடம்பெற்ற சந்திப்புல வச்சுதான் இதை சொல்லியிருக்கிறார். என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த டிஜிட்டல் ஊடகங்கள், டிஜிட்டலோ சரி ஊடகங்களுக்கு தாங்கள் கட்டுப்பா அதாவது தடை பண்ண மாட்டோம், அதுக்கு வந்து கட்டுப்பாடு விதிக்க மாட்டோம். அது நேற்றைய தினம் பாராளுமன்றத்துல எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள், இன்னும் எதிர்கட்சி தலைவர் ஆகையில முன்னாள் எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தான் ஒரு விவாதம் ஒன்றை முன்வைத்திருந்தவர். அனுர அரசாங்கம் வந்து மீடியாக்கள் அதாவது ஊடகங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு போடுது, தடை போடுதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு பதில் வழங்குற முகமாகத்தான் சொல்லியிருக்கிறான்னு நான் நினைக்கிறேன். நேற்றைய தினம் விளக்கமா சொல்லியிருந்தவர், இந்த ஊடகங்கள் வந்து தங்களுடைய அரசாங்கத்தை விமர்சிக்கிறதுக்கோ கேள்வி கேட்கறதுக்கோ எந்த தடையும் தாங்கள் விதிக்கல, தடையும் விதிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கார். ஆனா வந்து இந்த தேசிய ஒருமைப்பாட்டு நல்லிணக்கத்தை குழப்புற மாதிரி யாராவது செய்திகள் போட்டு பொய்யான செய்திகளை வெளியிட்டு தேசிய நல்லிணக்கத்தை குழப்புற மாதிரி நடந்தால் அது ஏற்கனவே எங்களுடைய அரசாங்கத்துல வந்து இந்த கைதுகள் இடம்பெறல. என்னன்னு பார்த்தா இந்த சட்டம், அதாவது வந்து பயங்கரவாத தடை சட்டம்ன்றது ஏற்கனவே இலங்கை நாட்டில் இருக்குது. நாங்கள் வந்து சட்டத்தை புதுசா போட்டு மக்களை கைது செய்யல. அவைகள் வந்து இந்த தடை செய்யப்பட்ட பயங்கரவாத தடை சட்டத்திற்கு கீழே தடை செய்யப்பட்ட அமைப்புகளை பற்றி கதைக்கிறதோ அவர்களுடைய குழுக்களை மீளுருவாக்கம் செய்கிறவர்களோ யாராக இருந்தாலும் அது சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு கைது செய்யப்படுவார்கள் சொல்லியிருந்தவர். அதே நேரம் இந்த இனவாதம் அவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு நேரத்துல ஜனாதிபதியா பதவி ஏற்கக்கு முன்னுக்கும் இருந்து சரி, பதவி ஏற்றா பிறகும் இந்த பாராளுமன்றத்துல கூட தன்னுடைய உரையிலையும் சொல்லியிருந்தவர், இனவாதத்தை தூண்ட வேண்டாம், எங்களுடைய அரசாங்கத்துல இனவாதம் இல்லைன்னு சொல்லி ஒவ்வொரு இடத்திலையும் அவர் சுட்டி காட்டி கொண்டு வரார். இனவாதத்தை தயவு செய்து இந்த நாட்டுக்குள்ள கொண்டு வராதேங்கோ, குழப்பாதேங்கோ. அப்படி இருந்தும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அமைச்சுக்கள்ல இருந்தும் எத்தனை பேர் சொல்லி இருந்தவர், அதற்கு எதிராக கதைச்சவர்களுக்கும் பதிலடிகள் வழங்கியிருந்தவர். இந்த முக்கியமா இந்த வடக்கு கிழக்குல மாவீரர் தினம் கொண்டாடப்பட்டன்னு சொல்லி இந்த இனவாதத்தை தூண்டுற விதமா சிங்கள மீடியாக்கள்லயுமோ சரி சிங்கள மக்கள்லயுமே பரப்பப்பட்ட இந்த இனவாத பிரச்சனைக்கும் அவர் கடுமையா கண்டிச்சிருந்தவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. அது வந்து மாவீரர் தின கொண்டாட்டங்களோ எதுக்குமோ தாங்கள் அனுமதி குழு கொடுக்கல, இறந்தவர்களை நினைவு கூர்றதுக்கு தான் அனுமதி வழங்கியிருந்தாங்க. அது கிழக்குல இருக்கட்டும், வடக்குல இருக்கட்டும், தெற்குல இருக்கட்டும், எங்கே என்று சொன்னாலும் இந்த இறந்தவர்களை தங்களுடைய இறந்தவர்களை நினைவு கூர்றதற்கு அஞ்சலி செலுத்துவதற்கு யாரு கண்டாலும் உரிமை இருக்கு இந்த நாட்டுல. இப்படியான செயற்பாடுகளை வச்சு இனவாதங்களை தூண்டி கொண்டு வர மீடியாக்களுக்கு எதிராக கடுமையா நேற்று ஜனாதிபதி சிரித்த முகத்தோடு தான் உள்ளால சிரித்து கொண்டிருந்தாலும் கடுமையான ஒரு தொனியில தான் இந்த செய்தியை சொல்லி இருந்தவர். ஆகவே தான் சொல்லியிருக்கிறார், ஊடகங்களுக்கு ஒருபோதும் எங்களுடைய அரசிலேயோ சரி தன்னாலேயோ சரி தடைகளை ஏற்படுத்த மாட்டோம், அவர்களுக்கு மட்டுப்படுத்தப்படாத கட்டுப்படுத்தின அளவு கூட அந்த ஊடகங்களை கட்டுப்படுத்த மாட்டோம் என்று விளக்கமா நேற்றைய தினம் இந்த அமைச்சு பதவியை பொறுப்பேற்ற பிறகு ஜனாதிபதி இந்த பிரதானிகளோட சேர்ந்து கதைச்சு கொண்டு கேட்கதான் சொல்லியிருந்தவர். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும் உங்களுக்கு ஏற்கனவே, இப்ப ஒரு ஒரு கிழமை ரெண்டு கிழமை இருக்கும், அதுக்கு முன்னுக்கு இந்த பெங்கல் என்ற சூறாவளி ஒன்று வந்து எங்கட இலங்கை மக்களை அதிகம் பாதிச்சிருந்தது, பல உயிரிழப்புகள் ஏற்பட்டது. இந்த அனர்த்தத்துக்கு நிறைய பேர் முகம் கொடுத்திருந்தவர். எல்லாருடைய வீடுகளையும் கிட்டத்தட்ட கூடிய அளவு தண்ணீர் நின்றது, வெள்ளம் பெருக்கெடுத்து நின்றது. இந்த சூறாவளியால பல பாதைகள் எல்லாம் உடைஞ்சிருந்தது. பல பல இன்னல்களை இந்த மக்களும் சரி அரசாங்கமும் சரி எதிர்கொண்டிருந்தது. அந்த அனர்த்த நேரங்கள்லையும் இந்த அரசாங்கம் சரியான விதத்துல மக்களுக்கு உதவி இருந்தது. அதை விட பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும் இல்லாமல் சமூகத்தில் இருக்கிற பெரிய பெரிய கொடையாளர்களாலையும் நிறைய உதவிகள் உதவி திட்டங்கள் வழங்கப்பட்டிருந்தது. அதை விட அமைச்சர்களோ சரி அரசாங்கத்துல உள்ள பெரியவர்களோ சரி, உடன் அந்த இடத்துக்கு விரைஞ்சு அந்த அனர்த்தத்துக்கு ஏற்ற செயற்பாடுகளை செய்து அவர்களுக்கு அந்த நிவாரணங்களை கூட வழங்கி அந்த அளவுல வச்சிருந்தவ. இதெல்லாம் போக திருப்பவும் அட இப்பதான்டா முடிஞ்சிருக்குது. அதுக்கிடையில ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதி வடக்கு கிழக்கு ஊவா மாகாணத்துல கடுமையான மழை, அதாவது வந்து வளிமண்டலவியல் திணைக்களத்தின் யாழ்ப்பாண மாவட்டத்துல விரிவு பல்கலைக்கழகத்துல விரிவுரையாளராக இருக்கிறவர் தான் இதை அறிவிச்சிருக்கிறார். சோ மக்களே அவதானமா இருங்கோ. இதற்கு காரணம் வந்து வங்களா விரிகுடாவில எதிர்வரும் ஏழாம் தேதி ஏற்படுகின்ற பாரிய தாளமுக்கமும் அந்த காற்று அழுத்தமும் தான் இதுக்கு காரணம்னு சொல்லியிருக்கிறோம். ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு மற்றும் பதிமூணுல மழை வடக்கு கிழக்கு மற்றும் ஊவா மாகாணத்துல கடுமையா பெய்ய போகுதுன்னு சொல்லி ஒரு எதிர்வு கூறல சொல்லியிருக்கணும் மக்களுக்கு. அதே நேரம் இது வந்து புயலோ இல்ல காற்றழுத்த தாழ்வு மண்டலமோன்றதையும் குறிப்பிட முடியாதுன்னு சொல்லி அந்த ஒரு அறிக்கையில சொல்லியிருக்கணும். மக்களே அவதானமா செயற்படுங்கோ. ஏற்கனவே நாங்கள் பாதிப்புக்குள்ள இருந்து இன்னும் பாதிப்படைந்து இன்னும் ரெண்டு மூன்று நாட்களோ ஒரு கிழமை கூட ஆகல. நீங்கள் எவ்வளவுதான் என்னத்தை தான் செய்தாலும் இயற்கையிலிருந்து பாதுகாக்கிறதுன்றது கடவுள் ஒருவரால் மட்டும்தான் முடியும். நாங்கள் எவ்வளவு இருந்தாலும் எங்களால முடிந்த முன்னாயத்தங்களை மேற்கொண்டு ஏழுமான அளவு தூரம் நாங்கள் பாதுகாப்பா இருப்போம். அடுத்து மூன்றாவது விஷயம் இன்றைக்கு நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த ஒரு உண்மையிலேயே ஒரு பயங்கரமான ஒரு துயரமான சம்பவம்னு தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சொல்றதுக்கு முன்னுக்கு பெற்றார்களாகிய நீங்கள் யாராவது இதை பார்த்து கொண்டிருப்பீங்கன்னா எல்லாருமே கண்டிப்பா உங்கள் உங்களுடைய பிள்ளைகளை வேணுமென்று பிள்ளைகளை விடுறதில்ல தானே, பிள்ளைகளை கண்டிப்பாக பாதுகாப்பாக பா பார்த்து கொள்ளுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த வடமராட்சி பருத்தித்துறையில திருமால்புரம் ஒன்ற இடம் இருக்கு. அந்த இடத்துல வந்து ஏற்கனவே வெள்ளங்கள் நின்று கிட்டத்தட்ட அந்த கிணத்தின் மட்டங்கள் எல்லாம் அந்த கிணத்தின் முக்கால் பகுதிக்கு மேல தண்ணி நின்று இருந்தது. இந்த அனர்த்தங்களுக்கு பிறகு அந்த அங்கிருந்து மக்கள் எல்லாம் வெளியேந்து வேற இடங்கள்ல இருந்துதான் திருப்பி போனவ. இப்ப அந்த இடத்துக்கு போய் ஒரு ரெண்டு நாளும் வராது. அங்க என்ன நடந்திருக்கிற ஒரு சம்பவம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உண்மையில அப்படியே நெஞ்ச ஒரு என்னன்னு சொல்ற கூறு போடுற மாதிரி தான் இருந்தது எனக்கு. அதை கேட்ட உடனேயே ஒரு நான் மூன்று வயசு நிரம்பிய ஒரு ஆண் பிள்ளை பிள்ளை ஒன்று, அவங்களோட அம்மா வந்து சமைச்சு கொண்டு இருந்திருக்கிறா. அப்ப அவங்களோட அப்பா நினைக்கிறேன் வேலைக்கு போயிட்டார். அப்ப அந்த பிள்ளை வந்து வளமையாவே பக்கத்துல இருக்கிற ஆக்களோட பக்கத்துல இருக்கிற பிள்ளைகளோட போய் சேர்ந்து விளையாடுறது அப்படி. அப்ப அவாக்கு அப்படியும் ஒரு இது யோசனை இருக்காதானே, பக்கத்து விட்ட போயிட்டு பிள்ளை விளையாடி போட்டு வரும்னு சொல்லி. அந்த நேரத்துல என்ன நடந்துக்குன்னா, இந்த பிள்ளை ஒரு பலூனை, இது வந்து அயலவர்களால சொல்லப்பட்ட விஷயம்தான், ஒரு பலூன் ஒன்றை வச்சு விளையாடி கொண்டு இருந்திருக்குது. அந்த நேரத்துல பலூனை வச்சு விளையாடி கொண்டு இருந்தா பலூன் வந்து தெரியும் தானே, காத்துக்கு பறந்து போயிட்டு. பறந்து போனோம்னா அந்த பலூனை பிடிக்கிறதுக்கான அந்த பிள்ளை போய் அப்படியே பலூனை பிடிக்க போனதுல கிணத்துக்குள்ள விழுந்து, கிணத்துக்கு விழுந்தா தூக்குறதுக்கு ஒரு தரம் இல்லை. உண்மையில ஒரு மிகவும் ஒரு துயரமான சம்பவம். தூக்குறதுக்கு யாருமே இல்லை அந்த இடத்துல. அப்ப இந்த தாய் என்ன செய்யிருக்கா, சமைச்சு கொண்டு வந்துட்டு ஒரு குறிப்பு குறைஞ்ச அன்னளவா சொல்றேன், அரை மணி தியாலமோ ஒரு மணி தியாலத்துக்கு பிறகு பிள்ளைய தேடி இருக்கா. அவன்ட நினைப்பு என்ன, பக்கத்து வீட்டுல பிள்ளை விளையாடி கொண்டிருக்குன்னு சொல்லி பக்கத்து வீட்டை விளையாடி கொண்டு போய் அந்த பக்கத்து வீட்டுல பிள்ளைகளை கேட்டு இருந்தா பிள்ளை இல்லை. அங்க இங்கெல்லாம் சுத்தி பார்த்திருக்கணும். கடைசியில போய் இந்த கிணத்தை எட்டி பார்த்திருக்கணும், பிள்ளை கிணத்துக்கு இருந்திருக்குது. உடனே அந்த பிள்ளைய மக்கள், ஊர் மக்கள், அந்த தாயெல்லாம் சேர்ந்து தூக்கி கொண்டு பருத்தித்துறையில இருக்க ஆதார வைத்தியசாலைக்கு போயிருக்கணும். அங்க போனா துயரமான சம்பவம், பிள்ளை இறந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைன்ற பொடியை வந்து அந்த உடல் கூட்டு பரிசோதனைக்காக ஆதார வைத்தியசாலையில வச்சிருந்தேன்னு சொல்லி போலீசார் தகவல் தெரிவிச்சிருந்தார். ஆகவே பொதுமக்களை உங்களை நான் அன்பாக வேண்டிக் கொள்றது, எல்லாருமே கவனமாயிருங்க. திருப்பியும் இந்த புயல் ஒன்று வரப்போகுதுன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஆகவே கவனமா எல்லாரும் இருங்க. இதோட இன்றைய காணொலியை முடித்துக் கொள்றேன். தொடர்ந்தும் அடுத்த காணொலியில உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளான் உங்கள் Ananth view. நன்றி மக்களே.